சர்வதேச விமான இணைப்பை மேம்படுத்தும் வகையில் indico நிறுவனம் யாழ்ப்பாணத்திற்கு புதிய விமான சேவையை அறிமுகப்படுத்த உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி செப்டம்பர் முதலாம் தேதி முதல் chennai மற்றும் யாழ்ப்பாணம் இடையே நாளாந்த விமான சேவையை indico நிறுவனம் ஆரம்பிக்க உள்ளது. இலங்கையில் இதுவரைக்கு கொழும்புக்கு மட்டுமே விமான சேவை காணப்பட்ட நிலையில் யாழ்ப்பாணத்துக்கான விமான சேவையும் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அதேவேளை இம்மாதம் முதலாம் தேதி முதல் விமானத்திற்கான முன்பதிவு ஆரம்பிக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கு இந்தியாவில் இருந்து அதிகளவு சுற்றுப்பயணிகளை தொடர்ந்து வருகை தருகின்ற நிலையில் இவ்வாண்டு ஜூன் மாதம் இருபத்தைந்து புள்ளி இரண்டு சதவீதமானவர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி ஆறு புள்ளி ஏழு சதவீதமானவர்களும் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ளனர். எனவே அதிகளவானவர்கள் இந்த யாழ்ப்பாணத்திற்கு வருகை தருவதற்கு ஆர்வமாக உள்ள நிலையில் chennaiக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையேயான விமான பயணத்திற்கான வளர்ந்து வரும் தேவையை பூர்த்தி செய்வதையும் பிரதிபலிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.